மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் செய்யறதுக்கு நான் இந்த மாதிரி 2 மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நான் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு நீளமாக இருக்க கிழங்க பாதியை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதில் சென்டராக ஒரு லைன் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து தோல் வந்து நம்ம உரிக்க ஈஸியாக வரும். இப்போ இதை இன்னொரு டைம் நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு மேலே இருக்க தண்ணியை மட்டும் கிச்சன் டவல் அல்லது ஒயிட் கிளாத் வச்சு தொடச்சிக்கலாம். இப்போ நான் உருளைக்கிழங்கு சீவுறதுலேயே சீவி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஸ்ட்ரைட்டாக ஆயில்லையும் சீவி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயிலில் சீவும் போது சிம்மில் வச்சுட்டு சீவுங்க அடுப்பை. இப்போ பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் நல்லா வந்திருக்கு. இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்து அதை தண்ணியில் கரைச்சி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த பபுள்ஸ் எல்லாம் ஆஃப் ஆனோடனே நம்ம சிப்ஸை எடுத்துடலாம். இப்போ நம்மளோட சூப்பரான சிப்ஸ் ரெடி. நீங்கள் வேணால் காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் எதுவுமே